இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் எக்ஸ்பிரஷன்லெஸ். இன்டர்நெட்ல நிறைய அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கு. அதுல முக்கியமான ஒரு அர்பன் லெஜெண்டாக தான் இந்த எக்ஸ்பிரஷன்லெஸ்ஸை சொல்றாங்க. இந்த எக்ஸ்பிரஷன்லெஸ் ஸ்டோரி உண்மையாக நடந்ததா சொல்லப்படுது. ஆனா அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. கதை கேட்குறவங்கள பயமுறுத்துறதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டோரியா தான் இந்த எக்ஸ்பிரஷன்லெஸ் பார்க்கப்படுது. முதல்ல இந்த எக்ஸ்பிரஷன்லெஸ் கதையை பார்க்கலாம். அமெரிக்கால இருக்க கலிஃபோர்னியால நைன்டீன் செவன்டி டூல நைட் டைம்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல சடனா ஒரு லேடி வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே அங்க இருந்த டாக்டர்ஸ் நர்சஸ்லாம் ரொம்பவே பயந்துடுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப மோசமா இருந்தாங்களாம். அதாவது ரத்தம் தோய்ந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாங்களாம். பட் அவங்க ஃபேஸ் பார்க்கறதுக்கு நார்மல் பீப்புள் மாதிரி இல்லாமல் ஒரு பொம்மையோட முகம் மாதிரியே இருந்துச்சாம். இதனால அந்த பொண்ணு பக்கத்துல போகவே அங்க இருந்த டாக்டர்ஸும் நர்சஸும் பயந்துட்டே நின்றுட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே அங்க இருந்த நர்சஸ்லாம் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வேற ஒரு ரூமுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அந்த பொண்ணு கண்ணு முழிச்சதும் அந்த பொண்ணுகிட்ட உங்களுக்கு யார் வேணும், நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பட் அந்த பொண்ணு எதுக்குமே ஆன்சர் பண்ணாம திரு திருன்னு முழிச்சிருக்கு. நிறைய பேர் அந்த பொண்ணுகிட்ட நிறைய கொஷின் கேட்குறாங்க. பட் எதுக்குமே அந்த பொண்ணு ஆன்சர் பண்ணலையாம். ஒரு சில பேர் அந்த பொண்ணுகிட்ட வரவே பயந்துட்டு அதே இடத்துலயே நின்று இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் அந்த ரூமை விட்டு வெளியே போயிருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு நார்மலாவே இல்லை, பார்க்க ரொம்ப அப்நார்மலா இருக்கா, அந்த பொண்ணை பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு டாக்டர் அந்த பொண்ணை செக் பண்ண வந்திருக்காரு. அந்த பொண்ணுகிட்ட அந்த டாக்டர்ஸும் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காரு. அதுக்கும் அந்த பொண்ணு ஆன்சர் பண்ணல. உடனே அந்த டாக்டர் நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊசியை அந்த பொண்ணுக்கு போட போறாரு. அப்ப அந்த பொண்ணு பயங்கரமா அழுது அங்க இருக்க எல்லாரையுமே வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல அந்த பொண்ணை அங்க இருந்தவங்களால அடக்கவே முடியல. ஸோ அந்த டாக்டர் செக்யூரிட்டியை கூப்பிட்டுட்டு திரும்பும் பொழுது அந்த பொண்ணு அந்த டாக்டரோட கழுத்துல கடிச்சிடுறாங்க. கடிச்ச உடனேயே அந்த டாக்டர் துடு துடிச்சு கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அந்த பொண்ணை பார்த்து who the hell are you அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு அந்த டாக்டர் கிட்ட வந்து I am God அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த டாக்டர் அந்த இடத்துலயே உயிரிழந்துடுறாரு. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அங்க இருந்த ஒரு நர்ஸ் தான் அந்த பொண்ணோட நடவடிக்கையெல்லாம் பார்த்து அந்த பொண்ணுக்கு எக்ஸ்பிரஷன்லெஸ் அப்படின்னு பேர் வச்சதாகவும் சொல்லப்படுது. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த ஸ்டோரி உண்மையா நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லையா. இது ஜஸ்ட் இந்த கதையை கேட்கறவங்கள பயம் பண்றதுக்காகவே உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த எக்ஸ்பிரஷன்லெஸ்ஸோட ஆரிஜின்னு பார்த்தா டூ தௌசண்ட் டுவெல்ல கிரீபி பாஸ்தா வெப்சைட்ல முதன் முதல்ல இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஒரு சில பேர் இல்ல க்ரீப்பி வெப்சைட்ல சொல்லப்படுறதுக்கு முன்னாடியே, அதாவது டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு முன்னாடியே இந்த கதை பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.